அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். நாம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் ரொம்ப ஒரு அற்புதமான நாள் வர இருக்கின்றதுங்க. அதுவும் பங்குனி மாதத்தில் கடைசி நாளான பங்குனி உத்திரத்திற்கு மறுநாளான பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தினுடைய பங்குனி திதி அப்படிங்கிறது வருகிறது. மாதந்தோறும் பௌர்ணமி நாள் வந்திருந்தாலும் இந்த தமிழ் வருடத்தில் கடைசி மாதமான பன்னிரெண்டாவது மாதத்தின் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளது ரொம்பவும் ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லலாங்க. இந்த பௌர்ணமி நாளோடு செய்யக்கூடிய வழிபாடு பரிகாரங்கள் எத்தனையோ இருக்கிறது. ஆனாலும் நம்ம இந்த பதிவில் கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க கடைபிடிச்சு வந்தீங்க அப்படின்னா அனைத்து கஷ்டங்களுமே தீர்ந்து நல்ல ஒரு சுகமான வாழ்வு வாழ வழி வகுக்கலாம். எல்லோருமே சில நேரத்தில் நாம் பிறரிடம் கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. கடன் வாங்கியதும் தெரியாது, திருப்பி கொடுக்கதும் தெரியாதுங்க. ஆனால் சில நேரத்தில் நாம் வாங்கக்கூடிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனையை கூட கொடுத்துடுங்க. வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் கூட முடியாமல் சில பேரெல்லாம் ஊரை விட்டு கூட வெளியே சென்று விடுவார்கள். அதாவது எங்கே இருக்கோனே தெரியாமல் மறைஞ்சு கூட இருப்பாங்க. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கூட நிறைய குடும்பங்கள் தவிச்சு கொண்டு இருப்பாங்கங்க. கௌரவமாக வாழ்ந்தவர்கள் கூட தலைமறைவாகும் காலமெல்லாம் கூட வரு வருகிறது இப்பெல்லாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாமே ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிம்மதியும் சந்தோஷமே இருக்காது இல்லையா? தீராத கஷ்டத்தை கொடுக்கும் கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு நாம எளிமையான ஒரு பரிகாரம் தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை தினம் பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி உத்திர பௌர்ணமி வருகிறதுங்க. ஆனா சொல்லப்போனால் பங்குனி உத்திரமும் பௌர்ணமியும் இது நாள் வரையுமே ஒரே நாளில் தான் வரும். இந்த வருடம் மட்டும் மாறி வரி வந்திருக்கிறதுங்க. இருந்தாலும் கூட இந்த பங்குனி உத்திர பௌர்ணமிக்கு அதீத சக்தி உண்டு. இந்த நாள்ல நாம இறைவனிடம் வைக்கும் வேண்டுதல் எல்லாமே விரைவாக பலிக்கும் என்று நம்பிக்கையே இருக்கிறதுங்க. பௌர்ணமி என்று நம்ம நாளை தினம் காலையில் நீங்க குளிக்கின்ற தண்ணியில இந்த இரண்டு பொருளை சேர்க்கணும். இதே போல பௌர்ணமிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாட்களுமே இந்த தண்ணீர்ல நீங்க இதை சேர்த்து குளிக்கணுங்க. அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை தொடங்கிவிடும் அல்லவா? தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை நீங்க கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லதுங்க. இந்த தண்ணீரில் குளிக்கும்போது தேய்பிறை நிலவு போல என்னுடைய கடன் தேய்ந்து காணாமல் போயிடணும் என்று நீங்க இறைவனிடம் நம்பிக்கையோடு இந்த வேண்டுதலை வைக்கணும். சரி, நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல போட வேண்டிய இந்த இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய சந்தனங்க, ரெண்டாவது குங்குமப்பூ. இந்த இரண்டுமே சிவப்பு நிறத்துல தான் இருக்குங்க. இந்த இரண்டு பொருட்களையுமே தான் குளிக்கின்ற தண்ணீரை நீங்க சேர்க்கணும். எப்படி தெரியுமா? இரவு, அதாவது இன்றை இன்னைக்கு இன்றைக்கு இரவு நீங்க தூங்கும்போது ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா சிவப்பு சந்தன பொடியும் இரண்டே இரண்டு குங்குமப்பூவுமே போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அதை கலந்து ஊற வச்சிருங்க. இந்த இரவு முழுவதுமே அந்த தண்ணீரில் அது ஊறட்டும். மறுநாள் நாளை தினம் காலையில நீங்க ஊற வச்சிருக்கும் இந்த இரண்டு பொருளையுமே அப்படியே குளிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்க அதை கலந்து இந்த பௌர்ணமி முதல் நாள் பரிகாரம் செய்யும் போது மட்டும் தலைக்கு குளிச்சிடுங்க. அடுத்தடுத்த நாள் நீங்க உடம்புக்கு மட்டும் குளித்தால் கூட போதும், தவறு இல்லைங்க. கட்டாயம் இந்த சந்தனமும் குங்குமப்பூவும் நாட்டு மருந்து கடையில கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த கடையில போயிட்டு இன்னைக்கு இரவே நீங்க அதை வாங்கி அதை நீங்க தண்ணீர்ல ஊற வச்சிடலாம். வேறு வழி கிடையாதுங்க. ஆனா நாளை தொடங்கி அடுத்த பதினஞ்சு நாட்கள் இந்த தண்ணீரில் நீங்க குளிப்பவர்கள் நிச்சயம் கடன் சுமை குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நாளை தினம் பௌர்ணமி அல்லவா? நாளை மாலை உதிக்கின்ற நிலவு பார்த்து வெட்ட வழியில அந்த அம்பாளையும் சந்திர பகவானையுமே மனமுருக நினைத்து இந்த மந்திரத்தை நீங்க படிங்க. என்ன மந்திரம் சொல்ல போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லலிதாம்பிகை மந்திரங்க. ஓம் சர்வ ஸ்ரீ லலிதாம்பிகையே அர்ப்பணம் அஸ்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த மந்திரத்தை நீங்க அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பௌர்ணமி நிலவை பார்த்து படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லட்சுமி கடாட்சம் தானாக கிடைத்து விடுங்க. கடன் சுமையை குறைப்பதற்கு வருமானம் பெருகும். இந்த பதிவை பார்த்துட்ட அனைவருமே இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி இந்த பரிகாரத்தை நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா இறைவனின் அருளால் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைத்து கடன் சுமை முழுவதுமே தீர்ந்து நிம்மதியாக வாழ வழி வழி செய்யலாம். அனைவருமே இந்த பதிவை நீங்க பார்க்க தவறி விடாதீங்கள். நாளை தினம் பௌர்ணமி தினத்தன்று ஒரு பிரகாசமான நாளில் இந்த பதிவில் சொன்ன மந்திரத்தையும் இந்த பரிகாரத்தையும் நீங்க அனைவருமே கடைபிடிக்க தவறி விடாதீங்க. இதை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்க உணவு உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.